Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் வர்சஸ் தபங் டெல்லி தான். ஞாயிற்றுக்கிழமை ஃபர்ஸ்ட் மேட்ச் எட்டு மணி இருக்கு இல்லையா? ரைட், ஏற்கனவே ரைடரை பற்றிலாம் பேசிட்டோம். முன்னோட்டம்னு ஒன்று, இது கொஞ்சம் டிஃபென்ஸு, கொஞ்சம் சில விஷயங்கள் இன்னும் பேசலாம் மேட்சுக்கு முன்னாடி. இன்னும் every match is do or die. எல்லா மேட்சுமே தமிழ் தலைவாஸ் டூ ஆர் டை. மேட்ச்சில் மட்டும் இல்லை, மேட்டில் மட்டும் இல்லை, டோர்னமெண்ட்லேயே ஆறு மேட்ச் ஜெயிச்சா தான் நீங்கள் குவாலிஃபை ஆக முடியும். இருக்கிற எட்டு மேட்ச்சில் பார்த்து ஃப்ரம் விளையாடுங்க உஷாராக. அண்டு ஏழு மேட்ச் தோக்கவில்லை டபங் டெல்லி, கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. நவீன் எக்ஸ்பிரஸ் வர திரும்பி வந்துட்டார். அவங்க ஏழு மேட்ச் லைனாக தோக்காமல் இருக்கிறனால நம்மளும் எட்டு மேட்ச் தோக்காமல் இருக்கலாமே, முடியுமே, ஒய் not? Naveen இல்லாமல் அவங்க இவ்வளோ தூரம் வந்தாங்க. அண்ட் பட் அவ்வளோ ஈஸி கிடையாது டெல்லி அடிக்கிறது. இருக்காங்க. டிஃபென்ஸ் தான் நம்ம இந்த நம்பர் ஒன்னுன்றாங்க. இந்த so call number one Thalaivas தான் டிஃபென்ஸுன்னு. I don't know how எப்படி சொல்கிறாங்கன்னு காமெண்டேட்டர் தான் கீப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது டிஃபென்ஸ் இதுன்னு. தமிழ் தலைவாஸ் தான் நம்பர் ஒன்னா. Okay, to avoid to win avoid silly mistake. Silly mistake, சின்ன சின்ன மிஸ்டேக், லாபி விட்டு வெளில போகிறது, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது, ரெண்டு ரை எம்டி ரைடு எடுத்துகிட்டு அப்புறம் போய் டூ ஆர் டையில் மாட்டிக்கிறது, போனஸ் எடுக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் basic thing. Single double single double எடுக்கிற மாதிரி கிரிக்கெட்டில் you have to do this. Silly mistake பண்ணாதீங்க. In fact don't do mistake only. You cannot afford to do any mistake இந்த நேரத்தில். ஆச்சா, அப்புறம் போனஸ் எடுங்க கண்டிப்பாக. அவாய்ட் டூ ஆர் டை, அவ்வளோதான் சொல்ல முடியும். அண்ட் டிஃபென்ஸ் வின் டோர்னமெண்ட். இப்போ நீங்கள் இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னா ஆஷு மாலிகை நிறுத்தி ஆகணும். இப்போ கான் ஸ்டாப் ஆஷு மாலிக் எடுத்துன்னு போயிடுவார். இவ்வளோக்கு நவீன் வர திரும்பி வந்திருக்காரு இன்ஜுரி ரிட்டர்னு. கான்ஃபிடென்ஸ் அவங்களது ஹையே. பாப்பா என்ன ஆகுதுன்னு இப்போ டிஃபென்ஸை கம்பேரிசன் மட்டும் டக்குன்னு பார்த்துருவோம். அவங்களது பேசலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் யோகேஷ் தையா, ரைட்டு கார்னர். அவர் நமக்கு எதிராக ஏழு பாயிண்ட் தான் எடுத்தார். ஃபஸ்ட்டு மேட்ச் தோத்தது இல்லையா, அதில் ஓவராலாக நாற்பத்தி ரெண்டு எடுத்திருக்காரு. அப்புறம் அடுத்தது அஷிஷ் மாலிக் லெஃப்ட் கார்னர், அவரும் நமக்கு எதிராக ஏழு பாயிண்ட் எடுத்தார். டோட்டலாக முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் சந்தீப் டே தேஷ்வால், அவர் ஒரு லெஃப்ட் கவர், நம்மகிட்ட ரெண்டு தான் எடுத்தார். இது வரைக்கும் பதினெட்டு எடுத்திருக்காரு. நிதின் பன்வர் இருக்கார், அவர் ஒரு ஆல்ரவுண்டர், பன்னெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. கௌரவ் சில்லர், அவர் ஒரு ஆல்ரவுண்டர், நமக்கு எதிராக ஜீரோ தான், ப பத்து பாயிண்ட் எடுத்திருக்காரு ஆறு மேட்ச்சில். அப்புறம் இன்னொரு அஷிஷ் இருக்கார் ஆல்ரவுண்டர், ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் நமக்கு எதிராக. இப்போதைக்கு நைன் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு லெவன் மேட்ச்சில். அது இல்லாமல் பிரிஜேந்தர் சிங்னு இருக்காங்க, அவருக்கு ஆல்ரவுண்டர், அஞ்சு பாயிண்ட் ஆஃப் எட்டு மேட்ச். அப்புறம் ரிங்கு நர்வால் நாலு பாயிண்ட் ஆஃப் ஆறு மேட்ச்சு. இந்த இவங்ககிட்ட எட்டு டிஃபெண்டர் இருக்காங்க. இந்த எட்டு டிஃபெண்டரும் சேர்த்து நூற்றி முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஷு மாலிக்கோட பாயிண்ட் எடுத்துன்னு வரல டிஃபென்ஸில், ஒன் ஆர் டூ தான் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ரைட், நம்ம பக்கம் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் நிதிஷ்குமார் தான். அண்ட் ஃபிஃப்டி எக்ஸ்டார் அவர் டிஃபென்ஸ் இல்லாமல் பதினாலு மேட்சில் ஃபிஃப்டி, அவர் தான் ஹையஸ்ட் நமக்கு டிஃபென்ஸில் சொல்கிறேன். வேற டெல்லி கூட விளையாடும்போது ஜீரோ பாயிண்ட் தான். அப்புறம் டிஃபென்ஸ்னால அப்புறம் பஸ்தாமி முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அண்டு சாஹில் குலியா இருபத்தாறு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதினோரு மேட்ச்சில். அப்புறம் அபிஷேக் பதினெட்டு பாயிண்ட் பன்னெண்டு மேட்ச்சில். அனுஜ் கவுடா பன்னெண்டு point of eleven match. Sachin Tanwar ஏழு point of twelve match. Defence point சொல்கிறேன். Moin Shafaghi seven points of eight matches. And Ronak நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு அஞ்சு மேட்ச்சு. ஸோ இந்த அத்தனை டிஃபெண்டர், எட்டு டிஃபெண்டர் நம்மக்கிட்டே இருக்காங்க. நூற்றி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்கோம், அவங்களோட இருபத்தி மூணு ஜாஸ்தி.
பட் ரைடில் நிறைய விட்டுறோம், நம்ம ரைடில் தான் நம்ம தோத்துட்டே இருக்கோம். ஸோ ப்ளே வித் ஸ்டார்டிங் செவனில் நான் சொல்கிறேன், அது யார் யார் எடுத்தால் நல்லா இருக்கும்னு. ஸோ இப்போ நிதிஷ்குமார் ஃபஸ்ட்டு மேட்ச் விளாண்டாங்களே டபுள் ரைடில், நிதிஷ்குமார் ஜீரோ, பஸ்தாமி ஒன்று, சாஹில் குலியா நாலு, அபிஷேக் ஒன்று, அனுஜ் கவுடா ரெண்டு, மோயின் ஷஃபாய்க்கு நாலு, ரோனக் ஒன்று. இவங்க தான் மெயின் கான்ட்ரிபியூட்டர் அந்த மேட்ச்சில். அந்த மேட்ச்சு தோத்துட்டோம். பட் இருந்தாலும் ஜஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுருங்க இப்போ பார்த்தாலும். Defence win you tournament, play prop play properly, use presence of mind, game of millimetre, avoid silly mistake. தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, இந்த காம்போசிஷனை பற்றி? ஜெயிப்போமா மாட்டோமா? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பதத்திற்கு பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.